வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 7 day 93. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா 2024ஓட முதல் நாளுன்றதுனால பிக்பாஸ் வந்து வாழ்த்து சொல்லி ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் எதிர்பார்க்குற மாதிரி பணப்பெட்டி வச்சுருந்தாங்க இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்டாக 1 லேக்லேருந்து ஆரம்பிச்சது. இன்னைக்கு எபிசோடு முடியும் போது 5 லேக்ஸ் வரைக்கும் இருந்தது. பட் யாருமே வாங்கலை. சீசன் 7ன்றதுனால 7 லேக்ஸ்க்கு அப்புறமா வாங்கலான்ட்டு தினேஷ் ஐடியா கொடுத்ததுனால எல்லாருமே அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இன்னைக்கு ஒரு டாஸ்க் நடத்துனாங்க, பயணம் அப்படின்ற டாஸ்க்கு. ஸோ அது வந்து மற்ற கண்டஸ்டன்ஸை பற்றி குட் அண்ட் பேட் சொல்லணும், பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பற்றி சொல்லணும். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தினேஷை வந்து விசித்ரா வந்து திட்டிட்டு இருந்தாங்க. குட் சொல்றதுக்கு பதிலாக நிறைய பேடை பற்றி தான், ஒஸ்ட்டை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பூர்ணிமாக்கும் விஷ்ணுக்கும், விஷ்ணு வந்து பூர்ணிமாவை பயங்கரமாக ப்ளேம் கேம் சொல்லிட்டோன்னே இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இன்னைக்கு ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸும் சொன்னதில் அதிகமாக டிஸ்அக்ரி, அதிகமாக அக்ரி வாங்கினதை பொறுத்து இன்னைக்கு டாஸ்க் வின்னர் யார் வின் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாயா வின் பண்ணாங்க. அதிகமாக அக்ரி பாயிண்ட்ஸ் வந்ததுனால மாயா இன்னைக்கு வின் பண்ணாங்க. ஸோ நாளைக்கு யாராவது பணப்பெட்டி எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஜி ஸ்கொயரோட விருந்தோட முடிச்சாங்க. டைம் பாஸ் ஆச்சுங்க இன்னைக்கு.